அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி ஹாரிஸ் இப்னு ஹிசாம் என்கின்ற நபி தோழர் கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, தங்களுக்கு வஹி இறை அறிவிப்பு எப்படி வருகிறது என்று கேட்டபோது அதற்கு அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், சில வேளைகளில் அது மணி ஓசையைப் போல் என்னிடம் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். அவ்வாறு வருவது எனக்கு மிக கடினமாக இருக்கும். அவர்கள் சொன்னதை அவர்களிடமிருந்து நான் மனனம் செய்து கொண்ட நிலையில் என்னை விட்டு அவர்கள் விலகுவார்கள். இன்னும் சில சமயங்களில் மனிதனாக மனிதனுடைய தோற்றத்திலே வருவார்கள், என்னிடத்திலே உரையாடுவார்கள், வஹியை சொல்லுவார்கள், அவர்கள் கூறுவதை நான் மனனம் செய்து கொள்வேன் என்று கூறுகின்றார்கள். மேலும் கடுமையான குளிர்காலத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வரும். அந்த நேரத்திலும் கூட அல்லாஹுடைய தூதர் அவர்களின் நெற்றி வியர்வை சொட்டுகின்ற நிலையில் அவர்களை விட்டு மலக்குமார்கள் விலகுவார்கள்.